Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து ஒரு சூப்பரான ஒரு பாசிட்டிவான ஒரு பதிவு தான். நம்ம வீட்டில் வந்து அதிக positive energy நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வாங்கி நம்ம வீட்டில் வந்து அலங்காரம் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அழகான ஒரு பொருள் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குட்டியூண்டு நம்மளுடைய ஆள்காட்டி விரலை விட ரொம்ப குட்டியூண்டாக ஒரு புத்தர் சிலை ஒன்று வச்சுருப்பேன். அந்த இடத்துல தான் வந்து தீபமெல்லாம் ஏற்றி கொஞ்சம் அழகாக வந்து அந்த இடத்த வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இந்த புத்தர் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கார். கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் தான். இந்த சைஸ் இருந்தாவே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக மைல்டாக சிரிச்சிட்டு அப்படியே வந்து போதனை பண்ணுற, யோகா பண்ணுற மாதிரி அப்படியே உட்காந்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சி வாங்கினேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 6 கலர் கொடுத்துருந்தாங்க. எல்லா கலர்லேயுமே இருக்குது. எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சதுனால கோல்டு அண்ட் பிளாக் அந்த கலர் பிடிச்சதுனால இந்த பீஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வந்துருச்சு. வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வீடியோ கொடுக்கலாம் நாளைக்கு கொடுக்கலான்னு அப்படியே டைம் ஓடிடுச்சு. இப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்மளுடைய வீட்டில் இதை வச்சு அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். வாங்க பார்க்கலாம். இதை நான் எங்கே வாங்கினேன், என்ன ரேட் அப்படிலாம் வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த பீஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது ஆச்சரியம் தான். அவ்வளோ சூப்பரான ஒரு பொருள் தான் இது. அப்படியே வீடியோவே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போடுறதுக்காக நான் ஒரு சின்ன ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். அங்கே வந்து வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணிக்கு வந்து அந்த உட்டுலெல்லாம் வந்து பாக்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். ப்ராஸில் உள்ள பாக்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அதெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வரல. சரி இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணுறப்போ இந்த பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குது இல்லையா, அதை ஓரளவுக்கு அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த மூடியில் வந்து சின்ன சின்னதாக சுற்றி ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டு கீழே வந்து அகல் விளக்கில் சாம்பிராணியை வச்சு அந்த இதை வச்சேன். அப்படியே அழகாக பாருங்கள், சுற்றி வந்து அந்த புகை வந்து சூப்பராக வந்து அது பரவிட்டு இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. சும்மா யதார்த்தமாக செஞ்சு பார்ப்போமேன்னு செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. அந்த ஹோல்ஸ்லேயும் சுற்றி அதாவது அந்த பாட்டிலில் வந்து மூடியிலையும் சுற்றி வந்து ஹோல்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். அதே போல் அந்த பாட்டிலையும் சுற்றி ஹோல்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ அந்த சாம்பிராணி புகை வந்து ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா புகஞ்சிட்டு புத்தர் சிலையை எடுத்து வச்சுட்டு ரெண்டு பக்கமும் மணி பிளான்ட் செடி எடுத்து வச்சுருக்கேன்.
இருக்குது.
இந்த சைடு ரெண்டு பக்கமுமே வந்து தாமரைப்பூ லோட்டஸ் வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்குல்ல அந்த பூ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் வந்து குங்குமம் கலந்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு good vibes இருக்குங்க. நல்ல ஒரு positive vibes நிறைஞ்சது மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமலே. இது எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. இந்த மாதிரி கண்ணாடி டம்ளரில் வச்சோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நம்ம வந்து கேசரி பவுட்ரு இருக்குதெல்லாம் அது கலந்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபுட் கலர் இருக்குல்ல, green colour, yellow colour, orange colour, இந்த கலர்ஸ் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கி நம்ம கலர் கலராக கூட அழகழகாக குட்டியாக சுற்றி கூட நம்ம வந்து அழகாக இது மாதிரி வந்து டெக்கரேஷன் பண்ணி வைக்கலாம். நான் இப்போ வந்து இதில் குங்குமம் தான் கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுருக்கிறேன். கலந்து விட்டுட்டு இந்த பூ பார்த்தீங்க அப்படின்னா இது வாங்கினது ஏற்கனவே இருந்தது. சரி கொஞ்சம் அழகுக்கு அப்படியே சுற்றி வச்சு விடுவோம் அப்படின்னா அந்த டம்ளரை சுற்றி வச்சு விட்டுட்டு அந்த டம்ளருக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் போட்டு விட்டுக்கிறேன். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமே பார்த்துட்டு வாங்க. அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருந்ததுங்க. அப்படியே பார்க்குறக்கே பார்த்தீங்கன்னா அந்த இடமே அவ்வளோ ஒரு அருமையாக ரொம்ப மன அமைதியாக இருந்தது. உண்மையாலுமே இந்த புத்தர் சிலை வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லா தான் இருக்கும் போல் இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே தியானம் பண்ண மாதிரி உட்காந்தாச்சு. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து விளக்கு வைக்க போகிறோம். அதனால் வந்து உள்ளே வந்து ரோஸ் பெட்டல்ஸ் போட்டு விட்டுட்டு கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அதில் குட்டி உள்ள அகல் விளக்கு எடுத்துட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு இப்போ வந்து அந்த பாட்டில் மேலே வச்சாச்சு. அழகாக இருக்குதுல்ல? இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் இந்த மணி பிளான்ட் செடி வச்சுருக்கேன் இல்லையா பாட்டு, இதை வந்து பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இது எங்கே வாங்கினீங்க சிஸ்டர் அழகாக இருக்குது அப்படின்னு. நான் சந்தையில் தான் வாங்கினேன். சும்மா சாதாரணமாக உள்ள மண் குடுவை தான். அதை வாங்கிட்டு வந்து நான் தான் வந்து ஃபுல்லாக வந்து கலர் கொடுத்து இது மாதிரி பெயிண்டிங் பண்ணி டிசைன் டிசைனாக வச்சுருக்கேன். அதில் தான் அந்த மணி பிளான்ட் செடி போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி வந்து இந்த மண் பாத்திரத்தில் போட்டு வைக்கும்போது மணி பிளான்ட் வந்து நல்லா வளருது. சூப்பராக இருக்குது. நம்ம அங்கங்கே வீட்டில் வைக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. அதெல்லாம் என்னோடய டிராயிங் தான், நானே வரைஞ்சதான். இதோட வீடியோஸ் எல்லாம் நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த கண்ணாடி பாட்டிலில் வச்சுருக்கக்கூடிய அந்த ஃப்ளவர்ஸ் பாருங்கள், தண்ணிக்குள்ளே அப்படியே முங்கின உடனே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு அந்த தீப ஒளியில் பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது. இந்த இடமே பாருங்கள், அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப மன அமைதியாக அப்படியே ரொம்ப ஒரு நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த புத்தர் சிலை நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 186 ரூபாய். இதில் எல்லா கலர்ஸும் கிடைக்குது. ஓரளவுக்கு வந்து நம்ம கையை விட கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்குது. இந்த சைஸே ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி நம்மளுடைய ஹாலில் முன்னாடி உள்ள என்ட்ரன்ஸில் இந்த இடத்துலலாம் இப்படி வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீடே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு positive vibes வந்து இன்க்ரீஸ் ஆகி நல்லா இருக்கும். நல்ல ஒரு மன அமைதியும் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு குட் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய இந்த புத்தர் வந்து எப்படி இருக்கார், இதோட அலங்காரமெல்லாம் எப்படி இருக்குங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு வந்து கொடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதே போல் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.